أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். 17 முதல் 20 வரைக்கும் பெற்றோர்களிடத்தில் தீய முறையில் நடந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பதில். இப்போது இந்த 4 வசனத்தினுடைய தர்ஜுமாவை பாருங்கள். வல்லதி கால லிவாலிதைஹி உஃபில் லகுமா அத்தஇதானினி அன் உஹ்ரஜ வகத் ஹலத்தில் குரூனு மின் கப்லி. அல்லாஹு தஆலா ஒரு உவமையா புரிய வைக்கிறான். பெற்றோர்கள் இஸ்லாத்தில் இருக்கிறார்கள், மகன் அல்லாஹையும் மறுக்கின்றான், பெற்றோர்களையும் மறுக்கின்றான், பெற்றோர்களையும் நோகடிக்கின்றான், மார்க்கத்திற்கும் முரணாக இருக்கின்றான். இப்படிப்பட்ட நிலையில் பெற்றோர்கள் பிள்ளையை பார்த்து நல்லுபதேசம் செய்கிறார்கள். அல்லாஹ் ஒருவனை ஏற்றுக்கொள், அல்லாஹை நம்பு, எங்களுக்கு மதிப்பளி, எங்களோடு இணக்கமாக நடந்து கொள் என்றெல்லாம் நல்ல விஷயத்தை கொண்டு பெற்றோர்கள் பிள்ளைக்கு உபதேசம் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் அந்த மகன் பெற்றோர்களை பார்த்து பேசுகின்றான். வல்லதி ஒருவன், காலலி வாலிதைஹி உஃபில் லகுமா, சி உங்களுக்கு என்ன ஆனது என்று பெற்றோர்களை பார்த்து பேசுகின்றான். லிவாலிதைஹி உஃபில் லகுமா, இதைவிட பெற்றோர்களை புண்படுத்தக்கூடிய சிறிய வார்த்தை இல்லை. ஆனால் இதை இஸ்லாத்தின் பார்வையில் அல்லாஹ் மிகப்பெரிய வார்த்தையை வைத்து பேசுகின்றான். சி உங்களுக்கு என்ன ஆனது என்று கேட்கக்கூடிய ஒருவன் பெற்றோர்களை பார்த்து ஒரு மகனாக இருந்து கொண்டு என்னதான் உங்களுக்கு பிரச்சனை ச்சே அப்படின்னு சொல்லி நம்ம பேசுற மாதிரி அல்லாஹு தஆலா அதை பேசி காட்டுகின்றான். என்ன ஆனது என்று பெற்றோர்களை பார்த்து பேசுகின்றான். பின்பு அந்த பெற்றோர்கள் இவனுக்கு சொல்லக்கூடிய மார்க்க விஷயத்தை பற்றி இவன் நக்கலாக கேள்வி எழுப்புகின்றான். அத்தஇதானினி அன் உஹ்ரஜ், நான் மௌத்தானதற்கு பின்னால் மறுபடியும் அல்லாஹ்வின் முன்னால் எழுப்பப்படுவேன் என்று நீங்கள் பேசுகிறீர்களா? வகது ஹலத்தில் குரூனு மின் கப்லி, எனக்கு முன்னால் பல நூற்றாண்டுகளில் பல பேர் கடந்திருக்கிறார்கள், யாரும் இப்ப வரைக்கும் கபர்ல இருந்து ஏஞ்சி வரலையே. இவன் பேசுறான். மறுமையை பற்றி பேசினால், பர்சகை பற்றி பெற்றோர்கள் பிள்ளையிடத்தில் பேசினால் இந்த மகன் பெற்றோர்களிடத்தில் விதண்டாவாதம் செய்கின்றான். இப்போ அல்லாஹ் தஆலா சொல்றான், வஹுமா யஸ்தகீசானில்லாஹ, பெற்றோர்கள் பிள்ளைக்கு உதவி செய்கிறார்கள். அல்லாஹ் சூசகமா பேசுறான், எல்லா விஷயத்தையும் சேர்த்து பேசுகின்றான். வஹுமா யஸ்தகீசானில்லாஹ், பெற்றோர்கள் பிள்ளைக்கு உதவி செய்கிறார்கள். அவ்விருவரும் இவனை பெற்று வளர்த்து ஆளாக்கினார்கள். இவனுக்கு என்னென்ன தேவையோ அதன்படி இவனுக்கு தேவையான எல்லாமுமே ஒரு குறிப்பிட்ட வயது காலம் வரைக்கும் பெற்றோர்களுடைய சம்பாத்தியத்தில் தான் இவன் இருந்தான்.
யஸ்தகீசானில்லாஹ், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறார்கள். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் மையப்படுத்தி பேசுவது நல்லதை சொல்லிக் கொடுக்கிறார்கள். அல்லாஹ் ஒருவன் இருக்கின்றான், நபிமார்கள் வந்து சென்று இருக்கிறார்கள், மறுமை என்ற ஒன்று இருக்கிறது, பெற்றோர்களுக்கு கீழாக இருக்கும்படி பிள்ளைகளை அல்லாஹ் ஏவி இருக்கின்றான். எங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்துங்கள், அல்லாஹிற்கு உரிய விசுவாசியாக நீங்கள் இருங்கள் என்று பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நல்லுபதேசம் செய்கிறார்களே, இதை விடவும் அழகான ஒரு உதவி வேறு எதுவும் கிடையாது. உலகத்தில் பிள்ளைகளின் மீது பொறாமையே கொள்ளாமல் நன்மையை மட்டுமே நினைக்கக்கூடிய இரண்டு ஜீவன்கள் இருக்குமானால் அது பெற்றோர்கள் மட்டும்தான். இப்ப அல்லாஹ் அதை ஒஹுமா இருமையில் பேசுகின்றான். ஒஹுமா யஸ்தகீசானில்லாஹ, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் இந்த இருவர்களும் உதவி செய்கிறார்கள், அந்த பிள்ளைக்கு உதவி செய்கிறார்கள். பின்பு சொல்கிறார்கள், வைலக்க ஆமீன், நீ நாசமாகி விடுவாய், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள். நாளை மறுமைக்கு சென்றால் அல்லாஹினுடைய பிடி கடினமானதாக இருக்கும், அல்லாஹினுடைய கேள்வி கணக்கு விசாரணையினுடைய அந்த மன்றம் கடினமானதாக இருக்கும். வைலக்க ஆமீன், அல்லாஹ்வை நீ ஏற்றுக்கொள், நம்பிக்கை கொள், அல்லாஹ் சொன்னதின் அடிப்படையில் உன்னுடைய வாழ்க்கையை நீ சரிப்படுத்திக் கொள். இன்ன வஅதல்லாஹி ஹக்குன், அல்லாஹினுடைய வாக்குறுதி என்பது நிச்சயமாக உண்மையானது, சத்தியமானது என்று சொல்லும் போது ஃபயகூலு மா ஹாதா இல்லா அசாத்தீருல் அவ்வலீன், அந்த மகன் பேசுகின்றான், இவையெல்லாம் முன்னோர்களுடைய கட்டுக்கதைகள். நீங்க பேசுற மாதிரி இந்த டைலாக்லாம் நான் ஏற்கனவே பல கட்டுக்கதைகளை நிறைய நாவல் படிச்சுட்டேன், இதெல்லாம் முன்னோர்களுடைய கட்டுக்கதை, இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் பேசாதீர்கள் என்று மகன் பேசுகின்றான். உலாஇகல்லதீன ஹக்க அலைஹிமுல் கௌலு ஃபீ உமமின் கத் ஹலத் மின் கப்லிஹிம் மினல் ஜின்னி வல் இன்சி. இப்போ அல்லாஹு தஆலா பேசி காட்டுறான், இவன் பேசுறான்ல இந்த மகன், இவனை போன்று பலர்கள் ஜின்களிலும் மனிதர்களிலும் அவர்களுடைய பெற்றோர்களிடத்தில் விதண்டாவாதம் செய்து அல்லாஹுக்கு மாறு செய்து பல நபர்கள் சென்று விட்டார்கள். இவர்களுடைய கதையை அல்லாஹ் முடித்து விட்டான், அவர்களுடைய கதையை அல்லாஹ் முடித்து விட்டான். இன்னஹும் கானூ ஹாசிரீன், அல்லாஹ்விடத்தில் அவர்கள் நஷ்டவாளிகளாக மாறிவிட்டார். வலிகுல்லின் தரஜாத்தும் மிம்மா அமிலு, ஒவ்வொரு நபர்களும் அவரவர்கள் என்ன செய்தார்களோ அதற்கு ஏற்ற அந்தஸ்தை நாம் வைத்திருக்கிறோம். சின்ன அமல் செய்திருந்தாலும் நன்மை தருவோம், சிறிய தீமை செய்திருந்தாலும் அந்த கணக்கை நாம் விசாரிப்போம். எதுவாக இருந்தாலும் அவர்களுக்குரிய விஷயத்தை நாம் வைத்திருக்கிறோம். வலியுவஃபியஹும் அமாலஹும் வஹும் லா யுத்லமூன். சிறிய நன்மையாக இருந்தாலும் அதை அவர்கள் நிறைவேற்றப்படுவார்கள், அதற்கான கூலி நாம் கொடுப்போம். இதனால் தான் ஹதீஸ்ல நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி பார்க்கிறோம், எந்த ஒரு சிறிய நன்மையையும் நீங்கள் அற்பமாக கருதாதீர்கள். அது சின்ன நன்மை தான், செஞ்சிருங்க, அல்லாஹ் பொருந்திக் கொள்வான். அதே போன்று எந்த ஒரு சிறிய பாவத்தையும் இது சின்ன பாவம் தான் அப்படின்னு நினைக்காதீங்க, அல்லாஹ் கோபப்பட வாய்ப்பு இருக்கிறது. சிறிய பாவம் அல்லாஹ் கோபப்பட்டு விட்டால் அல்லாஹ்விடத்தில் அது மிகப்பெரியதாக மாறிவிடும். வஹும் லா யுத்லமூன், அவர்கள் அநீதம் இழைக்கப்பட மாட்டார்கள். அவர்களுடைய சிறிய நன்மையாக இருந்தாலும் அது நிறைவேற்றப்படும். வயௌம யுஅரதுல்லதீன கஃபரூ அலன் நார், நாளை மறுமை நாளையில் இது போன்று விதண்டாவாதம் செய்தவர்கள், அல்லாஹுக்கு மாறு செய்தவர்கள், பெற்றோர்களுடைய பேச்சை கேட்காமல் நடந்தவர்கள் மறுமை நாளையில் நரகத்திலே அவர்கள் நிறுத்தப்படுவார்கள், நரக நெருப்பிலே அவர்கள் நிறுத்தப்படுவார்கள். அத்ஹபுதும் தய்யிபாத்திக்கும் ஃபீ ஹயாத்திக்கும் துன்யா, உங்களுக்கு உலக வாழ்வில் பல அவகாசங்கள் கொடுக்கப்பட்டது. ஒரு மகனுக்கு பெற்றோர்களை அல்லாஹ் உயிரோடு குறிப்பதே மிகப்பெரிய அவகாசம்தான். இப்ப இந்த இடத்துல யாருக்கெல்லாம் பெற்றோர்கள் இருக்கிறார்களோ அல்லாஹு தாலா அழகான ஒரு அவகாசத்தை தந்திருக்கின்றான். அல்லாஹினுடைய சந்தோஷத்தை பெற, அல்லாஹினுடைய அன்பை பெற, அல்லாஹினுடைய மன்னிப்பை பெற பெற்றோர்களை சந்தோஷப்படுத்துங்கள். பெற்றோர்களை நீங்கள் ஏந்துங்கள். பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். அத்ஹபுத்தும் தய்யிபாத்திக்கும் ஃபீ ஹயாத்திக்கும் துன்யா, உலகத்திலே உங்களுக்கு பல அவகாசங்கள் கொடுக்கப்பட்டது. வஸ்தம்தஅதும் பிஹா, அவைகளை நீங்கள் வீணடித்து விட்டீர்கள். அங்கேயே நீங்கள் சுகபோகமாக வாழ்ந்து விட்டீர்கள். உங்களுக்கு அல்லாஹ் செல்வம் கொடுப்பது உங்களுடைய பெற்றோர்களை சேர்த்து அரவணைப்பதற்காக. இவன் என்ன செய்யறான்? செல்வம் பெருக பெருக பெற்றோர்களை தனிமையிலாக்குறான். செல்வம் பெருக பெருக சொசைட்டி, சோசியலிசம் என்று கருதி அவங்க அப்படியே பின்னாடி இருக்கிறாங்கப்பா, நம்ம ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரி சிந்தனையில இல்லை, அவர்கள் இல்லாவிட்டால் உன்னுடைய ஜெனரேஷனே இல்லை என்பதை மறந்துவிட்டு பிள்ளை பேசுகின்றான். எங்களுடைய கான்செப்ட்ல அவங்க இல்லை, அவங்க பழைய காலத்துல இருக்கிறாங்க, பழைய சிந்தனையில இருக்கிறாங்க. இப்ப அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், உலகத்தில் உங்களுக்கு பல அவகாசங்கள் கொடுக்கப்பட்டது. வஸ்தம்தஅதும் பிஹா, அவை எல்லாவற்றையும் நீங்கள் வீணடித்தீர்கள். ஃபல் யௌம துஜ்ஸௌன அஸாபல் ஹூனி பிமா குன்தும் தஸ்தக்பிரூன ஃபில் அர்தி பிகைரில் ஹக், சத்தியத்திற்கு புறம்பாக பூமியிலே பெருமை அடித்தவர்களாக, பெருமை பிடித்தவர்களாக, பெற்றோர்களுடைய பேச்சை கேட்காமல் வந்தவர்களுக்காக இன்றைய தினம் வேதனை தரக்கூடிய அதாபை நாம் சித்தப்படுத்தி வைத்திருக்கின்றோம். ஒபிமா குன்தும் தஃப்சுகூன், பூமியில் வாழக்கூடிய நாளில் நீங்கள் பாவிகளாக இருந்தீர்கள், இப்போது இங்கும் நரக வேதனையை சுவைத்து அல்லாஹ்வின் பார்வையிலும் நீங்கள் பாவிகளாக மாறிவிட்டீர்கள் என்று அல்லாஹு தாலா 20 வசனங்களை சொல்லி முடிக்கின்றான்.
17வது வசனத்தில் ஒருவன் தங்களுடைய பெற்றோர்களை பார்த்து சீ, உங்களுக்கு என்ன ஆனது என்று இப்படி முகம் சுழிக்கக்கூடிய இந்த தன்மையை அல்லாஹு தாலா எடுத்து பேசுவதை நாம் பார்க்கின்றோம். இன்று பெரும்பாலான பிள்ளைகள் பெற்றோர்கள் சம்பாதித்து முடங்கி அமர்ந்ததற்கு பின்னால் ஒரு கட்டத்தில் என் மகன் என்னை பார்த்துக் கொள்வான், என் மகன்கள் யாரும் என்னை விட்டுவிட மாட்டார்கள் என்ற நிலையில் அவர்கள் தைரியமாக இருக்கும் நேரத்தில் தான் பிள்ளைகள் அவர்களோடு முகம் காண்பிப்பதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் இருவர்களுக்கும் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு குறிப்பிட்ட செலவில் கூட இதை என்னால் முடியாது, அது என்னால் முடியாது, எப்ப பார்த்தாலும் பணம் பணம் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள், எப்போது பார்த்தாலும் பணத்தை தான் விரும்புவீர்களா என்றெல்லாம் பெற்றோர்களை பார்த்து பிள்ளைகள் பேசுவதை நாம் பார்க்கின்றோம். அதே நேரத்தில் நாம் இந்த இடத்தில் ஒரு உண்மையான விஷயத்தை விளங்கி பார்க்க வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்தில் கேட்கக்கூடிய பணம் எதற்காக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? யோசித்து பாருங்கள். மருந்து மாத்திரையை வாங்குவதற்காக காசு பணத்தை கேட்கலாம். ஆனால் இதற்குத்தான் பிள்ளைகள் கடிந்து பேசுகிறார்கள். அத்தியாவசிய தேவை, இதற்காகத்தான் அவர்கள் பணம் கேட்கிறார்கள் என்று தெரிந்தும் பிள்ளைகள் பெற்றோர்களிடத்தில் பேசக்கூடிய இந்த கடினமான சொற்களை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் அவர்களை மன்னிக்கட்டும். ஆனால் இதே இவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய நேரத்தில் யோசித்து பாருங்கள், யார் பெரியவர்களாக மாறி இவர்களுக்கென்று குடும்பம் வந்ததற்கு பின்னால் தங்களுடைய பெற்றோர்களுக்கு பணத்தை தர மறுக்கிறார்களோ, இவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய நேரத்தில் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளை ஆசைப்பட்டு விட்டான் என்று எத்தனை பொருட்களை வாங்கி தந்திருப்பார்கள். அந்த பொருட்கள் வாங்கியதற்கான சுவடு கூட இருக்காது. இப்போ அவ்வளவு பணத்தை உங்களுடைய விளையாட்டு சாமானுக்காக அவர்கள் செலவு செய்திருப்பார்கள். நீங்கள் சந்தோஷப்பட வேண்டும். சில காலம் உங்களை சந்தோஷப்படுத்துவதை தவிர அவர்களுக்கு வேறு எந்த நோக்கமும் இல்லை. ஆனால் சந்தோஷப்படுத்துவதற்காக அவர்கள் அவ்வளவு பொருளாதாரத்தை உங்களுக்காக செலவு செய்தார்கள். நீங்கள் பெரியவர்களானதற்கு பின்னால் உயிர் வாழ்வதற்காக அவர்கள் உங்களிடத்திலே பொருளாதாரத்தை கேட்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் இப்படித்தான் முகம் காட்டுகிறீர்கள். ச்சே, எப்ப பார் பணம் பணம் பணம், எங்க அப்பா எங்க அம்மா எப்ப பார் பணம். இதை அல்லாஹ் பேசுகின்றான். உஃபில் லகுமா, உங்களில் ஒருவன் சி என்று உங்களுடைய பெற்றோர்களை பார்த்து சொல்லக்கூடிய இந்த வார்த்தை, அவன் அல்லாஹ்விடத்திலும் மோசமானவனாக இருக்கின்றான், தங்களுடைய பெற்றோர்களிடத்திலும் இப்படி முகம் காட்டுபவனாக இருக்கின்றான் என்று சொல்லக்கூடிய இந்த 17வது வசனம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் யாரின் விஷயமாக இறங்கியது என்பது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தெரியும். ஆனால் அதை அவர்கள் சொல்ல மறுத்து விட்டார்கள்.
அப்துல்லா இப்னு அல் முதீனி ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் மர்வான் பின் அல் ஹக்கம் என்பவர், மர்வான் உங்களுக்கு தெரியும், மர்வான் ஹக்கமுடைய மகன் மர்வான் குத்பா செய்து கொண்டிருந்தார். மஸ்ஜிதுன் நபவியில் பிரசங்கம் நிகழ்த்தி கொண்டிருந்தார். இந்த நேரத்தில் அவர் பிரசங்கம் நிகழ்த்தி கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு விஷயத்தை சொன்னார். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு தனது மகன் யஸீதை அடுத்த அரசராக ஆக்க விரும்புகிறார், இது அவருக்கு அல்லாஹ் கொடுத்த ஆகச் சிறந்த யோசனையாகும் என்று சொல்லிவிட்டு மேலும் அதை தொடர்ந்து அவர் சொன்னார், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய மகன் அப்துர் ரஹ்மானை இப்படித்தான் நினைத்தார்கள். அதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய மகன் அப்துல்லாவின் விஷயத்தில் இப்படித்தான் செய்தார்கள் என்று சொன்னதும் அந்த சபையில் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார். உடனே எழுந்து நின்று, மர்வானே, நீ மன்னராட்சியை கொண்டு வர விரும்புகிறாயா? ஒரு மன்னர், அவருடைய மகன் மீண்டும் அரசர், அவருடைய மகன் மீண்டும் அரசர், மன்னராட்சியை நீ கொண்டு வர விரும்புகிறாயா? யாருடைய ஆட்சிக்கு மாற்றமாக நீ செய்கின்றாய்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆட்சிக்கு, அவர்கள் கொண்டு வந்த கிலாஃபத் முறைக்கு நீ மாற்றமானதொரு முறையை கொண்டு வர பார்க்கிறாயா என்று அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சத்தமிட்டதை, இந்த சத்தமிட்டவுடன் மர்வான் மேடையில் இருந்து சொன்னார், இவர் யார் தெரியுமா? இவர்தான் தங்களுடைய பெற்றோர்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றானே சூரத்துல் அஹ்காஃபில் 17வது வசனம், உங்களுடைய பெற்றோர்களை பார்த்து சீ என்று சொன்னவர் என்று, அது இவர் விஷயமாகத்தான் இறங்கியது என்று மர்வான் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார். இதை கேட்டதும் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மர்வானை பார்த்து சொன்னார்கள், இவர் யார் தெரியுமா? இவருடைய தந்தை ஹக்கமை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கிறார்கள். சபித்தவனுடைய மகன்தான் இன்று உங்களுக்கு முன்னால் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார் என்று அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். இதை திரைக்கு பின்னால் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இருவரும் உங்களுடைய பேச்சை நிறுத்துங்கள், மர்வான் சொல்வது பொய்யாகும், ஒருபோதும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய மகனை ஆட்சிக்கு அமர்த்த வேண்டும் என்று நினைத்ததும் இல்லை, அப்படி செய்ததும் இல்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருபோதும் அவர்களுக்கு பின்னால் அப்துல்லா என்று தன்னுடைய மகனை மாத்திரமல்ல, தன் குடும்பத்திலிருந்தே யாரும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று நினைத்தார்கள். மர்வான் சொல்வது பொய்யாகும் என்று சொல்லிவிட்டு இந்த வசனம் சூரத்துல் அஹ்காஃபினுடைய இந்த 17வது வசனம் இன்னாருடைய விஷயத்தில் இன்னாருடைய சப்தமாக இறங்கியதாகும் என்று மூடலாக சொல்லி முடித்து, இது அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விஷயத்தில் இறங்கியதில்லை, என்று சொன்ன இந்த ஹதீஸ் தஃசீர் இப்னு அபி ஹாத்தமிலும் இதே போன்று சஹீஹுல் புகாரியில் 4827வது இலக்கத்திலும் இந்த செய்தியை நீங்கள் காணலாம்.
பெற்றோர்களுக்கு மாறு செய்பவன் அல்லாஹுக்கும் மாறு செய்பவனாக இருப்பான். அல்லாஹுக்கு மாறு செய்பவன் பெற்றோர்களுக்கும் மாறு செய்பவனாக இருப்பான். அல்லது பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்கின்றான், அல்லாஹுக்கு மாறு செய்பவனாக இருக்கின்றான். இப்ப இவனுடைய விஷயம் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது கேள்விக்குறி. பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கான நன்மையை அல்லாஹு தாலா வழங்கி விடுவான். ஆனால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் அவன் சொர்க்கம் செல்ல முடியாது. இதே போன்று வேறு சிலர் அல்லாஹின் விஷயத்தில் சரியான முறையில் இருக்கிறார்கள், பெற்றோர்கள் விஷயத்தில் கோட்டை விட்டு விடுகின்றார்கள். இப்ப இதுதான் நமக்கு பாயிண்ட் தேவை. அல்லாஹினுடைய விஷயத்தில் குர்ஆனை பேசுவார்கள், ஹதீஸை பேசுவார்கள், கடுமையாக தொழுகையாளிகளாக இருப்பார்கள், நோன்பாளியாக இருப்பார்கள், மார்க்கத்தில் கொஞ்சம் கூட பின்வாங்குதல் இருக்காது, எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ். ஆனா பெற்றோர்களுடைய விஷயத்தில் அவர்களுடைய நிலை எப்படி இருக்குமானால், பெற்றோர்களுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இருக்காது. வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு நான் எங்க அம்மாவை நல்லா பாத்துக்கிறேன், எங்க அத்தாவை நான் நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதையே பெருமையும் பட்டுக்கொள்வார், வருஷத்துக்கு ஒரு முறை செஞ்சுட்டு. இப்ப இப்படியும் சில மனிதர்கள் இருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய மனிதர்கள் விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் கேள்விக்குறியாக இருக்கும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலரை பற்றி மறுமை நாளில் சொல்லக்கூடிய நேரத்தில் சொர்க்கம் செல்வதற்கு தாமதமாக்கப்படுவார்கள். சொர்க்கம் செல்லும் போது அவர்கள் தாமதமாக்கப்படுவார்கள். அப்படி தாமதமாக்கப்படுபவர்கள் இந்த நான்கு விஷயத்தில் இரண்டு செய்திகள் ஒன்றாக நாம் பார்க்கலாம். ஒன்று, பெற்றோர்களுடைய விஷயத்தில் குறை வைப்பவர்கள், இவர்கள் சொர்க்கம் செல்வதற்கு தாமதமாகும். இவர்களுடைய கணக்கு வழக்குகள் பெற்றோர்களுடைய விஷயத்தில் முடிக்கப்படாமல் இவர் எவ்வளவு பெரிய வணக்கசாலியாக இருந்தாலும் சொர்க்கத்திற்குள் நுழைந்து விட மாட்டார். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இவர் இதே போன்று இந்த உலகத்தில் யாருக்கு பொருளாதாரம் அளவுக்கு அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, அளவுக்கு அதிகமான பொருளாதாரம் யாருக்கு கொடுக்கப்பட்டதோ, இந்த பொருளாதாரத்தினுடைய கணக்கு வழக்குகள் கொடுக்கப்படாமல் அவர் சொர்க்கத்திற்குள் செல்ல மாட்டார். இப்ப இந்த நான்கு வசனங்களில் இந்த இரண்டு செய்திகளும் ஒன்றாக சொல்லப்படுகின்றது. ஒன்று, அல்லாஹ்விடத்தில் சரியானவனாக இருக்கிறானோ இல்லையோ, பெற்றோர்களிடத்தில் சரியானவனாக இல்லாதவன், இப்ப இவனுடைய நிலை. இதே போன்று இந்த 20வது வசனத்தில் உலகிலேயே உங்களுக்கு எல்லா விதமான சுகபோகங்களும் கொடுக்கப்பட்டு விட்டது. இந்த வசனத்தை சூரத்துல் அஹ்காஃபினுடைய இந்த 20வது வசனத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல சூழல்களில் உயர் ரகமான உணவையும் உயர் ரகமான பானங்களையும் தடுத்து வந்தார்கள். அதை குடிக்க மாட்டாங்க, அதை சாப்பிட மாட்டாங்க. அப்போ ஹலீஃபா அவர்களே, இதை சாப்பிடுவதில் என்ன இருக்கிறது, இதை பருகுவதில் என்ன இருக்கிறது என்று சஹாபாக்கள் கேட்ட நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், சூரத்துல் அஹ்காஃபினுடைய இந்த 20வது வசனத்தை ஓதி காட்டி சொல்வார்கள், வஸ்தம்தஅதும் பிஹா, உங்களுக்கு உலகிலேயே சுகபோகங்கள் கொடுக்கப்பட்டு விட்டன. ஃபல் யௌம துஜ்ஸௌன அஸாபல் ஹூன், இன்றைய நாளில் உங்களுக்கு கடுமையான நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கின்றானே, அந்த கூட்டத்தார்களில் என்னை சேரச் சொல்கிறீர்களா என்று அஞ்சினார்கள், என்று பயந்தார்கள். அப்ப செல்வ நிலையை கண்டு சஹாபாக்கள் பயந்து வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த 4 வசனங்களையும் சேர்த்து இணைப்பான இந்த 2 கருத்துக்களும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அதே போன்று இந்த 16வது வசனம், உஃபில்லகுமா, சீ உங்களுக்கு என்ன நேர்ந்தது என்று ஒரு பிள்ளை பெற்றோர்களை பார்த்து சொல்லக்கூடிய இந்த வார்த்தை யாரின் விஷயமாக இறங்கியது என்பதை பற்றி நேற்றைய தினத்தில் ஒரு ஹதீஸை சொன்னேன். இதே போன்று முஹம்மது பின் ஜியாத் ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனார் யசீதுக்கு அடுத்த மன்னர் நீதான் என்று பதவி பிரமாணம் செய்யக்கூடிய நேரத்தில், வசியத்து செய்யக்கூடிய நேரத்தில், இந்த இடத்தில் மர்வான் குறுக்கிட்டு, இது ஒரு நல்ல சிந்தனை, நல்ல யோசனை, இப்படித்தான் இருக்க வேண்டும், ஒரு மன்னர் தன்னுடைய மகனை அடுத்த ஆட்சியாளராக அமர்த்துவது சிறந்தது என்று மர்வான் கூறக்கூடிய நேரத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அபீ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹுமா, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறுக்கிட்டு, மர்வானே, மன்னராட்சியை நீர் ஊக்குவிக்கிறாயா? இது யாருடைய ஆட்சி முறை? இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆட்சி முறை இல்லையே. போதாதுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிந்தனையும் இப்படித்தான் இருந்தது என்று வேறு அவர்களின் மீது அவதூறு கூறுகிறாய் என்று அப்துர் ரஹ்மான் இப்னு அபீபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறினார்கள். இந்த செய்தி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு எட்டிய போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், மர்வான் பொய் சொல்கிறார், ஒருபோதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆட்சி முறையை அங்கீகரித்ததில்லை. ஒருபோதும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ இப்படிப்பட்ட சிந்தனையில் இருந்ததும் இல்லை என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி நசஇ அல் குப்ராவில் நீங்கள் பார்க்கலாம்.
இந்த மர்வான் என்பவரை பற்றி ஒரு சிறு குறிப்பை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மர்வான் என்பவர் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு மக்காவில் பிறந்தார். அதாவது பத்ரு போர் நடந்த வருஷம் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு மக்காவில் பிறந்தார். இவர் யசீதுடைய மகனாவார். யசீதுடைய மகன். பின்பு யசீதுடைய மகன் மர்வான், இந்த மர்வான் என்பவர் ஹாலித் என்பவர் ஆட்சியில் இருக்கும்போது, ஹாலித் என்பவர் மன்னராக இருக்கக்கூடிய நேரத்தில் ஹாலிதை அகற்றிவிட்டு, பலவந்தமாக அகற்றிவிட்டு இவர் ஆட்சிக்கு ஏறி உமையாவினுடைய 4வது மன்னராக இவரை முடிசூட்டி கொண்டார். நான் தான் இனி மன்னர் என்று ஹாலிதை அகற்றிவிட்டு இவர் மன்னராக பொறுப்பேற்றார். 9 மாதங்கள் அரச பதவியில் மன்னராக பதவி வகித்த இவர் ஹிஜ்ரி 65 டமாஸ்கஸில் வஃபாத்தானார் என்பது இவருடைய குறிப்பு. இந்த விஷயத்தை நாம் தெளிவாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த சூரத்துல் அஹ்காஃபினுடைய 4 வசனங்களும் மிக ஆழமான ஒரு சிந்தனையை சொல்கின்றது. மீண்டும் நான் சொல்கின்றேன், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் சொன்னார்கள். அல்லாஹ்வினுடைய பொருத்தம் பெற்றோர்களுடைய பொருத்தத்தில் இருக்கிறது. உங்களுடைய பெற்றோர்களை சந்தோஷப்படுத்துங்கள், நான் சந்தோஷம் அடைகின்றேன். உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள், நான் உங்களை கண்ணியப்படுத்துகின்றேன். அதுதான் அதனுடைய பொருள். அல்லாஹ் மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே ஹதீஸில் சொன்னார்கள், அல்லாஹினுடைய கோபம் உங்களுடைய பெற்றோர்களுடைய கோபத்தில் இருக்கிறது. பெற்றோர்களை கோபமாக்கிவிட்டு எந்த ஒரு மகனும் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்திவிட முடியாது என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகின்றது. எனவே இந்த 4 வசனங்களும் மிக அழகான ஒரு செய்தி. அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சரியானவர்களாக இருக்கிறீர்கள், ஆனால் உங்களுடைய பெற்றோர்களுடைய விஷயத்தில் நீங்கள் குறை உள்ளவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நாளை மறுமை நாளையில் மார்க்கத்தின் பார்வையில் இஸ்லாத்தின் அடிப்படையில் குறைவுள்ள முஃமினாகவே அல்லாஹ்விடத்தில் அவர் கருதப்படுவார். அதற்கான பழி தீர்த்தல், அதற்கான கணக்கு வழக்குகள் சரியான முறையில் அல்லாஹ்விடத்தில் வாங்கப்படும். இதை சரி செய்யாதவரை அவர் சொர்க்கத்திற்குள் செல்வது சந்தேகமாக மாறும். அல்லாஹ் மிக அறிந்தவன். இந்த விஷயத்தை பற்றி அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் யாருக்கு பெற்றோர்களை கொடுத்திருக்கின்றானோ அந்த பெற்றோர்களுடைய நன்மதிப்பை பெறக்கூடிய பிள்ளைகளாக எந்த வகையிலும் நாளை மறுமை நாளையில் சொர்க்கம் செல்வதற்கான தடையாக இந்த விஷயத்தில் நம்மை ஆக்காமல் நாம் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாக்க வேண்டும். 20 வசனங்களோடு அல்லாஹு தாலா இரண்டாவது ருக்கு முடிகின்றது. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.